ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் நாளைக்கு தை திருநாள் கொண்டாட போகிறோம்.
இந்த வீடியோனா
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம இப்போ வந்து எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு பொங்கலுக்கு முன்னாடி நாளே நான் என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன்.
வாங்க.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் போயிட்டு எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்துட்டு வர. எப்பயுமே நானும் தான் கூட போவேன். எனக்கு வந்து கோல்டாக இருக்கிறதுனால நான் போகல. அன்றைக்கி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டார். எல்லாமே காய்கறி, கேரட்லேருந்து பீன்ஸ்லேருந்து சக்கரவள்ளி கிழங்குலேருந்து அனைத்து காய்கறிகளும் போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்கள்னு சொல்லிட்டு அதுவுமே நாங்கள் போடுவோம். ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
பொங்கலுக்கு போட்டு பொங்கலோ பொங்கல் சொல்லி ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? எல்லாம் எடுத்துட்டீங்களா சொல்லுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பானையெல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். பானையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கல் எப்படி முழுகிறோம் அடுப்புக்கு வந்து அதை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம போய் பானையெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்து வச்சிடலாம். வாங்க. பானையை வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாப்பாட்ட ஃபோனை கொடுத்து நீ வீடியோ எடுமான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நிறையா அவள் ஓன் வாய்ஸில் நிறைய பேசியிருக்கா. எனக்கு தெரியாது, நான் எடிட் பண்ணும்போது பார்த்தேன். கண்டிப்பாக பாப்பா பேசின இந்த வாய்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
வந்து எங்கள் அம்மா பானையெல்லாம் கழுவுவாங்க. கழுவி முடித்தோடனே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
சரி, நல்லா இருந்தது அவள் பேசுறது அப்படின்றதுக்காக நான் இதை அப்படியே விட்டுட்டேன்.
அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.
நம்ம வந்து அந்த இதெல்லாம் வைக்கணும். அந்த காய்கறி அதெல்லாம் வைக்கலாம். அம்மா காய்கறி வந்து தக்காளி வைக்கணும் அந்த கிண்ணத்தில். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ஹாப்பி பொங்கல். அந்த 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 முடியிலேருந்து இந்த முடிக்கு வந்துச்சு. நான் தான் இந்த மாதிரி. இப்போ இது வந்து நம்ம இந்த காய்கறி வைக்கணும். நம்ம கையே எதுக்குன்னே தெரியுது பாருங்க. பாருங்க, இவ்வளோ தூரம் நம்ம வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வைப்போம். ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்து போடுவோம். எப்பயோ போட்டோம். இங்கே பாருங்க பாருங்க. இதை போயிட்டு நம்ம அம்மா கிட்ட போய் கொடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த கிண்ணத்தில் வந்து என்ன போடலாம், எது இருக்கோ அதெல்லாம் போட்டலாம். இல்லை வந்துச்சு
பாருங்கள், பானையும் அந்த சட்டியை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம். பானையெல்லாம் நம்ம நல்லா கழுவி எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா சாமி படத்துக்கும் பூ இப்போயே வச்சுப்போம். ஏன்னா காலையில் எனக்கு டைம் இருக்காது, நான் தனியாக செய்யணும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து நைட்டுக்கே ரெடி பண்ணுவேன். இந்த அளவுக்கு நான் நைட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம போயிட்டு அடுப்பு கட்டுறதுக்காக கல் எல்லாமே நம்ம சேறு வச்சு மொழுகிக்கலாம். சரி வாங்க பார்ப்போம்.
இப்போ வந்து எல்லா காய்கறியும் இங்கே எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து காலைல எழுந்தோடனே நல்லா ஃப்ரெஷ் ஆஃப் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அழகா என்னது ட்ரெஸ் போட்டுக்கின்னு அழகாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுவோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் பண்ணுவோம். அப்புறம்
பச்சை மிளகாய் எடுத்து இதில் கவரில் வை.
இப்போ வந்து பச்சை மிளகாய் மட்டும் இங்கே வைக்கணும் பேப்பரில். வாங்க வைக்கும். இப்போ வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் பேங்கிள்ஸ். பச்சை மிளகாவையும் நம்ம வச்சிட்டோம். எல்லா பச்சை மிளகாவும் வச்சிட்டோமா பாருங்கள். எத்தனை பச்சை மிளகான்னு, எவ்வளோ பெரிய மிளகா. உங்கள் வீட்டில் இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் தான், ஒரு விடாமல் எல்லாருக்கும் நான் ஹாப்பி பொங்கல் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு ஹாப்பி பொங்கல் சொன்னால் நாளைக்கு வந்து சொல்லணும். ஆனால் தான் இன்றைக்கி சொல்கிறேன். பொங்கல் இல்லை நாளைக்கு.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தா. இதுக்கு தான் பொம்பளை பொண்ணு வேணும்னு சொல்லுவாங்க. இந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இப்போ இந்த கல்லில் தான் நம்ம அடுக்கு முழுவோம். வாங்க மொழி வைக்கலாம்.
வந்து நம்ம நிலாவை பார்க்க போகிறோம். வாங்க.
அடுப்பு முழுங்கினதுக்கப்புறம் வீடியோ எடுக்கவே மறந்துட்டாச்சு, சாரிங்க, போட மறந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மறுநாள் காலையில் நம்ம அந்த அடுப்புலாம் எடுத்து எல்லாம் கோலம்லாம் போட்டுட்டு பொட்டு மஞ்சள்லாம் வச்சு பிள்ளைகள் பிடிச்சி வச்சுட்டு பால்லாம் பொங்கிடுச்சு. எல்லோரும் பொங்கலோ பொங்கல் சொல்லி விடிய காலையில் 7 மணிக்கெலாம் நாங்கள் படைச்சிட்டோம். ஆனால் சூரியன் உதயம் வர்றதுக்குள்ளே பொங்கல் வச்சு இறக்கி வச்சிட்டோம். இந்த கோலம் தான் நான் பொங்கலுக்கு போட்டிருந்தேன் பெரும்பொங்கல் அப்போ. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வெடிஞ்சிருச்சு. வெடிஞ்சதுக்கப்புறம் சூரிய குழம்பு சொல்லியிருந்தீங்களா, அந்த குழம்பு தான் வச்சிட்டு இருந்தோம். பொங்கல்லாம் வச்சு இறக்கியாச்சு. அண்ணாண்ட வந்து வெறும் குண்டானாக இருக்கக்கூடாதுன்றதுனால ஒரு குண்டான சுட தண்ணி போட்டு வச்சுருந்தோம். குழம்பு வந்துட்டு கொதிச்சிட்ருக்கு. கடைசியாக தான் நாங்கள் வந்து வெங்காயம் தக்காளி தாளித்து கொட்டுவோம். இவர் கட் பண்ணிகிட்ருக்காரு என்னோடய ஹஸ்பண்டு. இங்கே பாருங்கள், 2 பானையிலையும் பொங்கல் வச்சு நாங்கள் இறக்கி வச்சுட்டோம். அது வந்து சூரியன் உதயம் வரும்போதே நாங்கள் இறக்கி வச்சுருவோம். அங்கே விநாயகர் வெளியில் பிடிச்சி வச்சு எப்பயுமே ரெண்டு தேங்காய் உடச்சி வச்சு நாங்கள் செய்வோம். வாங்க பார்க்கலாம்.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கலோ பொங்கல்.
வெளியிலலாம் படைச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பொங்க வச்சோம் இல்லைங்களா, அந்த அடுப்பை சுற்றி நம்ம படைச்சிட்டு நம்ம சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு நீர் விளவிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் உள்ளே படைப்போம். வாங்க பார்க்கலாம்.
பொங்கல் பொங்கல் டாக்டர் பிரகாஷ் அவர்கள்.
போடு போடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
வெளியில் படைச்சி எட்டுன்னு வந்ததுக்கப்புறம் உள்ளே ரெண்டு பானையை எட்டுன்னு வந்து வச்சு நாங்கள் வழக்கம் போல் நம்ம எப்படி நம்ம சாமி கும்பிடுவோமோ அந்த மாதிரி கும்பிட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பொங்கல் அன்னைக்கு. அடுத்து பின்னாடி வர வீடியோ வந்து நம்ம மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பண்ணது. நம்ம இப்போ வந்து சாமி படைச்சிட்ருக்கோம். சாமிலாம் படைச்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படிலாம் உங்கள் வீட்டில் செய்வீங்கன்னு சொல்லிவிட்டு அதையும் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். எங்களோட வழக்கப்படி அவங்கவுங்களும் ஒரு குடும்ப வழக்கம் இருக்காங்களே, ஒருத்தவங்க வீட்டு உள்ளே பொங்கல் வைப்பாங்க.
பொங்கலோ பொங்கல்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் தான் பொங்கல் வைப்போம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க.
நான் பொங்கல்
பொங்கலோ பொங்கல். அருமை அருமை, மிக அருமை.
நன்றி.
பச்சை மிளகா போல தானே?
ம்.
எத்தனை போட்டா?
3.
ம், வெரி குட்.
இங்கே பாருங்கள், இதுதான் சூரிய குழம்பு. சூரிய குழம்பு நானும் எங்கள் அண்ணனும் தான் வச்சோம்.
Sir sir.
சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பானை நாங்கள் காலி பண்ணிட்டோம். ஒரு பானை நாங்கள் சாப்பிட்டுட்டு அண்ணன் வீட்டுக்கு கொடுத்து அனுப்புனேன்.
டைம் நான் கொஞ்சம் சாப்பிட்டா சாப்பிட்டா.
பசங்களுக்கெலாம் ஒரு 2 பசங்களுக்கு அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன். இந்த பெரிய பானையில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு, சித்தி வீட்டுக்கு, என் தங்கச்சி வீட்டுக்கு போட்டு போய் கொடுத்தோம். அம்மா வீட்டுக்கு, சித்தி வீட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வீட்டு தங்கச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன்.
தீக்ஷ்.
அங்கே தான் கொஞ்ச நேரம் தீக்ஷு கூட விளையாடிட்டு இருந்தோம். நான் வீட்டில் கோலம் போட்ட மாதிரி அதுக்கப்புறம் என் தங்கச்சி வீட்டில் கோலம் போட்டிருந்தாங்க. அவங்க பின்னாடி சைடு பார்த்த மாதிரி நான் ஃப்ரண்ட் சைடு போட்ட மாதிரி கோலம் போட்டிருந்தோம். இவங்க போட்ட கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த கோலமும் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் தீக்ஷ் கூட விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். அடுத்து பின்னாடி வர வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் அப்போ எடுத்த வீடியோங்க. இவங்க பாருங்கள், நான் வரைச்ச மாடு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம மறுநாள் காலையில் அதே மாதிரி பொங்கல் வச்சுட்டு நாங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு படைப்போம். இந்த மாதிரி நானும் கருவாட்டு குழம்பு வச்சு காலையிலே சாமி கும்பிட்டுட்டு நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் எங்கள் ஊரில் சாமி வரும். சாமி வந்து போனதுக்கப்புறம் வெளியில் நம்ம கல் மொழுகி அடுப்பு வச்சுருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நம்ம வாசல் தெளித்து கோலம் போடணும். நாங்கள் அதை சாமி வரும்போது தான் பண்ணிடணும். அங்கே பாருங்கள், பாப்பா வந்துட்டு கையில் தட்டு எல்லாமே வச்சிட்ருக்கா. நான் அவள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு வீட்டில் சாமி திரும்பினதுக்கப்புறம் கல்லெல்லாம் எடுத்து வச்சுட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் பாப்பா வச்சுட்டு இருந்தா. நான் வரும்போதே சரி வீடியோ எடுத்துகிட்டு வரலாமேன்னு வச்சுட்டு இருந்தேன். தேங்காய்லாம் உடச்சிட்டு சாமிக்கு தீவார்த்தனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நிறைய வீடியோ வரும், அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.